Tiny Takkar.
Tiny, என்னாச்சு? ரொம்ப சோகமா இருக்கீங்க.
2 நாளா செம மழைங்க, எதுவுமே விற்கலங்க. இந்த மழை எங்களை மாதிரி ஏழை மக்களுக்காக திருவிழா நாள்ல வராம இருக்கக்கூடாதா? இது மாதிரி திருவிழா நாள்ல மட்டும்தாங்க நாங்க 4 காசு பார்ப்போம். இது போல நாளோடய மழை வந்தா நாங்க எப்படிங்க வாழ்றது? எங்களுக்கான குடும்பம் இருக்குல்லங்க. என்ன நம்பி அம்மா வேற இருக்காங்க. எங்க அம்மாவுக்கு நான் மட்டும்தாங்க இருக்கேன்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? மழையே பெய்யக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
மழையே பெய்யக்கூடாதுன்னு சொல்லலைங்க. பூமிக்கு மழை வேணும் தான், ஆனா எங்களுக்கு வாழ காசு வேணும் இல்லைங்க. இன்னைக்கு ஸ்கூல்ல மிஸ் என்ன ஹோம்ஒர்க் முடிக்கலன்னு அடிச்சிட்டாங்க. அது வேற ரொம்ப வலிக்குதுங்க.
நீங்க ஏன் ஹோம்ஒர்க்கை முடிக்கல டைனி?
முடிக்கணும் தாங்க நினைக்கிறேன். ஆனா படிச்சுட்டே வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
இவ்ளோ நீங்க கஷ்டப்படுறது யாருக்காக டைனி?
எல்லாமே எங்க அம்மாவுக்காக தாங்க. என்னை சின்ன வயசுல அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க பட்னியா இருந்து எனக்கு வயிறார சாப்பாடு போட்டாங்க. நல்ல நாள்ல கூட அவங்க புது ட்ரெஸ் போடாம எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவ்வளோ சந்தோஷமா பார்த்துக்கிட்டாங்க. ஆனா அவர்களுக்கு இப்போ வயசாகிடுச்சுங்க. அவங்க என்னை எப்படி அவ்வளோ பத்திரமா சந்தோஷமா பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நான் அவங்கள பார்த்துக்கணும் இல்லைங்க.
நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறது உங்க அம்மாவுக்கு தெரியுமா டைனி?
எந்த ஒரு அம்மாவுக்கும் தன் புள்ள கஷ்டப்படுறத தாங்கிக்க முடியாதுங்க. அதனால அம்மா கிட்ட நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுப்பேங்க. மழை நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. இதெல்லாம் வித்தாதாங்க அம்மாவுக்கு மாத்திரம் வாங்கிட்டு போக முடியும்.
உங்க கதையை கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு டைனி. கவலைப்படாதீங்க டைனி. நீங்க படுற கஷ்டத்துக்கும் நீங்க அம்மா மேல வச்சிருக்க பாசத்துக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோவை பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க டைனி?
பெத்தவங்க மனசை மட்டும் எப்பவும் கஷ்டப்படுத்திடாதீங்க. அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் ஏதாச்சும் தப்பா சொல்லியிருந்தா கமெண்ட்ல உங்க கருத்தையும் சொல்லுங்க.